Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா பெரியவங்க முதல் சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்க ஒரு வாரம் வச்சிருந்து கூட சாப்பிடலாங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பத்து சின்ன வெங்காயம் நான் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நம்பர் வந்து சின்ன பூண்டு தான் நான் எடுத்து வச்சிருக்கேன், தோலோடு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம நசுக்கி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் உரிச்சிட்டு வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம இடிச்சுக்கலாம். காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் கூடுதலா வேணும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நீங்க எக்ஸ்ட்ராவா எடுத்துக்கோங்க. இப்ப அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து கொர கொரப்பா வந்து நம்ம நசுக்கி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் நசுக்கி எடுத்துட்டு வந்துட்டேன். இதே போலவே வந்து நம்ம வெள்ளை பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நசுக்கி எடுத்துட்டு வந்தாச்சு. இதையும் சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க உப்பு தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாமே இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்ப அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். கரெக்டா வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இப்ப இது கூடவே நான் வந்து இது பொரிக்கிறதுக்காக எண்ணெய் சூடுபடுத்தி வச்சிருக்கேன். அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எதுக்காக இப்ப நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்பியா வர்றதுக்காக நம்ம சேர்க்கிறோங்க. இப்ப கை வச்சு கலக்க வேண்டாம். இதே கரண்டியால லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்க்க வேண்டாங்க. தண்ணி தெளிச்சு தெளிச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது போல லைட்டா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. அழுத்தம் கொடுத்து பிசைய வேண்டாம். இப்ப பாருங்க, இப்படி நம்ம லைட்டா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். இந்த சமயத்துல லைட்டா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம எண்ணெயில சேர்க்கும் போது அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சு விடணுங்க. அப்பதான் வந்து கிறிஸ்பியா வரும். இப்ப நம்ம பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டுங்க. இப்ப மாவு வந்து இது போல் நீங்க எடுத்துக்கிட்டு எடுத்துட்டு போகும்போது இது போல் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து சேர்த்து விட்டுக்குங்க. கொஞ்சம் கை வந்து சூடுபட தான் செய்யும். கொஞ்சம் மேல தூக்கி விட்ட மாதிரி நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப திருப்பி விட்டுக்கலாங்க. இது போல நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே ரொம்பவும் பிடிக்கும். இதை நீங்க வெளியில எங்கே போகும்போது கூட ஸ்நாக்ஸாவும் நீங்க எடுத்துட்டு போலாங்க. வீட்டுல செய்யும் போது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாவும் இருக்கும். இப்ப இந்த பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம பக்கோடா சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. அந்த பபுள்ஸும் ஓரளவுக்கு அடங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். கடைகள்ல செய்யும் போது சின்ன வெங்காயம் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இன்னொரு பேட்ச் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்ப வந்து நம்ம எடுத்துட்ட பிறகு ஒரு நிமிஷம் கழிச்சு திரும்பவும் சேர்த்து விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா சூடா இருக்கணும். அதே போல நம்ம இது போல அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடணுங்க. அப்பதான் நல்லா கிறிஸ்பியாவும் உள்ள நல்லா சாஃப்டாவும் நமக்கு கிடைக்கும். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா பக்கோடாவும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம். இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.